நம்மிடம் உள்ள இந்த தராசு இரண்டு பக்கமும் சமநிலையில் உள்ளது. இதில் என்ன செய்ய போகிறோம் என்றால், இந்த கேள்விக்குறி போட்ட பொருளின் எடை என்ன என்பதை கண்டுபிடிக்கப் போகிறோம். இங்கே தட்டில் உள்ள பொருட்கள் ஒவ்வொன்றின் எடையும் ஒரு கிலோகிராம். இந்த தட்டில் உள்ள பொருட்களும் ஒரு கிலோகிராம் எடைதான். இங்கே கேள்வி என்னவென்றால், தராசின் இரண்டு தட்டுகளிலும் உள்ள பொருட்களை மாற்றி மாற்றி வைத்து எடை தெரியாத நீல பொருளின் எடை என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிக்கலாம் இல்லையா? சரி, முதலில் என்ன செய்வது? இதில் எதையாவது எடுத்துவிட்டோ அல்லது சேர்த்து வைத்தோ நீல நிற பொருளின் எடையை கண்டுபிடிக்க வேண்டும். சில நொடிகள் யோசித்து பார்ப்போம். நீல நிற பொருளின் எடையை கண்டுபிடிக்க தராசின் ஒரு பக்கத்தில் நீல நிற பொருளை மட்டும் வைத்துவிட்டு மற்ற பொருட்களை எடுத்துவிட்டால் இதன் எடையை அறிய முடியுமா? இல்லை, முடியவே முடியாது. இந்த தட்டின் எடை குறையும் பொழுது வலதுபுற தட்டின் எடை அதிகமாகவும் இடதுபுற தட்டின் எடை குறைவாகவும் ஆகும். எனவே அது வலது பக்கம் கீழ்நோக்கி இறங்கும். ஆகையால் நமக்கான விடையை அறிய முடியாது. அப்போது வலது பக்கத்தில் உள்ள பொருளின் எடை நீல நிற பொருளின் எடையை காட்டிலும் அதிகம் என்று மட்டுமே தெரியும். எனவே இந்த மூன்று பொருட்களை எடுத்து விடுவதால் நீல நிற பொருளின் எடையை அறிய முடியாது. தராசு சமநிலையில் இருக்க வேண்டுமானால் தராசின் இரண்டு பக்கங்களில் இருந்தும் ஒரே எண்ணிக்கையில் பொருட்களை எடுக்க வேண்டும். இங்கே மூன்று பொருட்களை எடுப்போம். இங்கும் மூன்று பொருட்களை எடுத்தால், அதாவது இடது பக்கம் எடுத்த எண்ணிக்கை அளவிற்கு வலது தட்டில் இருந்தும் மூன்று பொருட்களை நீக்க வேண்டும். இரண்டு பக்கங்களிலும் சமமான எண்ணிக்கையில் பொருட்களை எடுத்துவிட்டால் தராசு சமநிலையில் இருக்கும். முதலில் தராசு சமநிலையில் இருந்தது. எனவே இப்பொழுது இரண்டு பக்கங்களில் இருந்தும் ஒரே அளவு எடுத்துவிட்டதால் இப்பொழுதும் தராசு சமநிலையிலேயே இருக்கும். இப்போது எடை தெரியாத பொருள் மட்டுமே இடது பக்கம் இருக்கிறது. தராசும் சமநிலையில் இருக்கிறது. ஒரு பக்கம் நீல பொருளும் வலது பக்கம் சில பொருட்களும் இருக்கின்றன. வலது பக்கம் எத்தனை பொருட்கள் இருக்கின்றன என்பதை எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. இவை ஒவ்வொன்றின் எடையும் ஒரு கிலோகிராம் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்படியானால் நீல நிற பொருளின் எடை ஏழு கிலோகிராம்கள் ஆகும்.
இதன் எடை ஏழு கிலோகிராம். அவ்வளவுதான், கணக்கு முடிந்துவிட்டது.